அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வந்து சில டவுட்டுகள் வந்து கிளியர் ஆகலாம். ஓகேவா? அதனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடச்சிரும். இப்போது நம்ம ட்ரெயினில் நம்ம வந்து பயணிக்கிறோம். அதில் நிறைய சீட்டுகள் இருக்குது. அதில் சைடு லோயர், சைடு அப்பர் இப்படி இருக்குது. இதில் சைடு அப்பர் வந்தாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்குது, ஆர்ஏசி சீட் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் முழுமையாக பார்க்க போகிறோம். ஆர்ஏசினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நமக்கு சைடு அப்பர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா எதிர்த்தாப்பில் வரவங்க சைடு லோயர் வந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஆர்ஏசி வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது எப்படி வரும், எந்த மாதிரி டிக்கெட் எடுத்தால் வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து சைடு லோயர் பெர்த் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்குல்ல, அந்த கீழே உள்ள இல்லை பெர்த்து தான் சைடு லோயர் பெர்த். இந்த மேலே இருக்கக்கூடிய பெர்த்து சைடு அப்பர் பெர்த். அதாவது நம்ம வாசலில் நடக்கும்போது ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ இந்த பெர்த்துகள் இருக்கும். ஓகேவா? இந்த சைடு லோயர் பெர்த்து அப்படிங்கிற பட்ச இது வந்து ஆர்ஏசியாக வருமா, சைடு அப்பர் பெர்த்து ஆர்ஏசியாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் சைடு லோயர் பெர்த்து தான் ஆர்ஏசி வரும். அப்போ உங்களுக்கு சைடு அப்பர் பெர்த்து அப்படி சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அது கன்ஃபார்ம் டிக்கெட்டாக வரும். நல்லா இதுலேயே பாருங்கள், இதுலேயே புரிஞ்சிருக்கு பாருங்கள். இது கன்ஃபார்ம்டு, இந்த சைடு லோயர்ஸ் ரெண்டுமே ஆர்ஏசி. ஓகே, அது எப்படி வந்து நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ், ஆர்ஏசி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போகிறது அப்படி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு மூணு டிக்கெட் புக் பண்ணேன். ஒன்று வந்து நார்மலாக அப்பர் பெர்த் வந்துச்சு, இன்னொன்று சைடு அப்பர் வந்துச்சு, இன்னொன்று சைடு அப்பர் வந்துச்சு. இந்த மூணு டிக்கெட்டையும் நான் எதில் புக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தட்கல். ஓகே, தட்கல் டிக்கெட்டில் புக் பண்ணேன். தட்கல் டிக்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆர்ஏசியாக கொண்டு வந்து விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தட்கல் டிக்கெட் புக் பண்ணால் ஆர்ஏசியாக கொண்டு வந்து விடாது. இப்போ வந்து நார்மல் டிக்கெட் புக் பண்ணி அதில் வந்து சைடு அப்பர் சைடு அப்பர் அப்படி சொல்லி வந்துருச்சுன்னா எதிர்த்தாப்புல உட்கார்றவங்க சைடு லோயரில் வந்து உட்கார்றவங்க ஆர்ஏசியாக வரலாம். அதுவும் எல்லா சீட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா எதிர்த்தாப்புல, அதாவது சைடு லோயர் சீட்டில் உட்கார்றவங்க எல்லா சீட்டும் ஆர்ஏசியாக வராது. உங்கள் பேட் லக் எதிர்த்தாப்புல உட்கார்றவங்களுக்கு ஆர்ஏசியாக வந்துச்சுன்னா அவங்க வந்து கொஞ்சம் குளறுபடி பண்ணுவாங்க. அதாவது உங்கள் சீட்டை அவங்க கேட்பாங்க, இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து ரயில்வே ரூல்ஸ் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து சமாளித்து கொண்டு போயிடலாம். ஓகேவா? அதுவே தட்கல் டிக்கெட்டில் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து தட்கல் டிக்கெட் தான் எடுத்தேன். இதில் வந்து சைடு அப்பர் சைடு அப்பர்னு ரெண்டு இது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இந்த சைடு அப்பர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எதிர்த்தாப்புல வந்து உட்கார்றவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எதிர்த்தாப்புல வந்து உட்கார்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஆர்ஏசியாக வராது. இப்போ உங்களுக்கு தட்கல் டிக்கெட்டில் சைடு அப்பர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா சைடு லோயரும் எதிர்த்தாப்புல வந்து உட்காரவங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட்டாக தான் இருக்கும், ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. அதுவே நார்மலாக நீங்கள் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியோ ஐம்பது நாளைக்கு முன்னாடியோ புக் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து சைடு அப்பர் விழுந்துடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எதிர்த்தாப்புல சைடு லோயரில் உட்கார்றவங்களுக்கு ஆர்ஏசி அப்படின்னு சொல்லி வந்து கிடச்சிரும். அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பெர்த்தை கொடுத்து நம்மக்கிட்ட சண்டை போட வச்சுருவாங்க. அதனால இப்போ வந்து புரிஞ்சுக்கணுன்னே, தட்கல்ல சைடு அப்பர் புக் பண்ணால் ஆர்ஏசியாக வராது ஏத்தாப்பில் உட்காரவங்களுக்கு. அதுவே நார்மல் டிக்கெட்டில் சைடு அப்பர் புக் பண்ணால் ஏத்தாப்பில் வரவங்களுக்கு ஆர்ஏசி வரும். அதுவும் எல்லா சீட்லேயும் ஆர்ஏசி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒன் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு பெட்டி தான் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து வரதும் வராதும் உங்கள் லக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவே தட்கல் டிக்கெட் புக் பண்ணால் கண்டிப்பாக சைடு லோயரில் புக் பண்ணவங்களுக்கு ஆர்ஏசி அப்படிங்கிற சீட்டு கிடைக்காது. அவங்களுக்கும் கன்ஃபார்ம் டிக்கெட் தான் கிடைக்கும், உங்களுக்கும் கன்ஃபார்ம் டிக்கெட் தான் கிடைக்கும். ஈஸியாக ரெண்டு பேருமே சண்டை இல்லாமல் பயணிச்சிடலாம். இல்லைன்னா ரூல்ஸு தெரிஞ்சவங்க அமைதியாக இருப்பாங்க, ரூல்ஸு தெரியாதவங்க கத்திட்டு இருப்பாங்க. இப்போ ஆர்ஏசினா என்ன, எப்படி ரூல்ஸு, என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிங்கன்னா அதுக்குன்னு வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கிடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சைடு லோயரில் வந்தால் ஆர்ஏசியா, சைடு அப்பரில் வந்தால் ஆர்ஏசியா, தட்கல் டிக்கெட்டில் சைடு அப்பர் வந்தால் ஏத்தாப்பில் வரவங்க வந்து நம்மளை ஆர்ஏசி வந்து கஷ்டப்படுத்துவாங்களா, இல்லைனா நார்மல் டிக்கெட்டில் சைடு அப்பர் வந்து ஏத்தாப்பில் வரவங்க ஆர்ஏசியை வந்து கஷ்டப்படுத்துவாங்களா, இல்லைனா ஆர்ஏசினா ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பயணம் செஞ்சால் ஈஸியாக பயணம் செஞ்சிடலாம். இப்போ வந்து டவுட் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.